ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் வேலைக்கு போக போகிறேன். அங்கே போய் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம வேலைக்கு போகிற வீடியோ தான். நம்ம வேலைக்கு போயிட்டு என்னென்ன அங்கே நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து வாழைக்கு போயிட்டேன். வாழைக்கு போகும்போது கரெக்டாக மணி ஏழு மணிக்கிட்ட இருக்கும். நான் போகிறப்ப அங்கே யாருமே வேலையாள் வரல. நான் மட்டும்தான் போயிருந்தேன். போய் அங்கே போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்து உங்களுக்கு இந்த வாழை மரம், நான் என்ன வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. அது ஃபுல்லாக வாழை மரம் தான். எப்படின்னா நம்ம வாழை வந்து தார் போட்டு அதுக்கு பக்கத்தில் கண்டு சின்ன கன்று இருக்கும், இலைய இருப்பாங்கள்ல, அதில் தான் அது அழிஞ்ச பின்னாடி நாங்கள் வாழை நார் உரிப்போம். அந்த நார்லதே பூ கட்டுறது, மாலை கட்டுறது. மொதல் பூ அதில் தான் கட்டுவாங்க. இப்போல்லாம் நூல் தானே மாலை கட்டுறது. அப்புறம் முந்திரி கொடி கட்டுறது, அவரைக்கொடி, இதுக்கெல்லாமே இது வாங்குவாங்க. நான் வந்து இன்னுமே அங்கே வேலையாள் வரலையா, நான் அங்கேயும் இங்கேயும் மேலே அப்படி இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன். காலையில் வீட்டில் நாலு மணிக்கெலாம் எந்திரிக்கணும். நான் வந்து நேற்று வந்து நேற்று இல்லை, இன்றைக்கி தான் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வெறும் சோறு மட்டும்தான் வடித்தேன். சோறை வடித்து குழம்பு வைக்கலை. தனுஷிக்குமே தயிரை ஊற்றி கொடுத்து விடுச்சு பாப்பா பிரியா. பிரியா தான் வீட்டில் சோறு வச்சு தட்டாம்பயிறு குழம்பு வச்சுருந்தாங்க. சோறு நான் வச்சுட்டு போயிட்டேன். தட்டாம்பயிறு குழம்பும் தட்டாம்பயிறு வந்து அப்படியே கொஞ்சமாக பெரட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வேலையாள் வந்துட்டாங்களா, வேலையாளோடு சேர்ந்து நானும் நாரை உரிச்சிட்டு அதுக்கு பக்கத்துலேயே டீ கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே தான் போய் டீ வீட்டிலேருந்தே கொண்டு போயிடுவேன். வடை வடை போய் அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. டெய்லி நான் வேலைக்கு போகிறதுனா ஒரு வருஷத்தில் ஒரு நாலு மாதம் மூணு மாதம் வாழைக்கு வேலைக்கு போவேன். இதே மாதிரி தான். அப்புறம் வந்துட்டு வீட்டில் நார் உரி கட்டணும். வேலை இல்லாமல் இருக்காது நம்மளுக்கு. டெய்லி வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இங்கே ருத்விக்கு தக்ஷா எல்லாம் நான் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்துக்குவேன். பார்த்துப்பேனேங்க, ஒரு மணிக்கு மேலே தான் அதுவும் பார்க்க முடியும். காலையில் நேரம் கொஞ்சம் பார்த்துப்பேன். நான் நார் கட்ட இதுகளுக்கெல்லாம் வெளியில் உட்காந்து நார் கட்டிட்டு இருப்பேன். அப்போது தக்ஷா வெளியில் வருமா. இப்போ வந்து நான் வேலைக்கு போயிட்டு வச்சு உள்ளே போட்டு கதவை பூட்டிடுவாங்க. இது ஃபுல்லாகவே நாங்கள் வாழை நார் உரிக்கணும். இது இன்னும் ஒரு நாலு நாளுக்குனாலும் அந்த வேலை வரும் அங்கேயே அதே இடத்துல. அப்போ தான் வந்து அதை உரித்து போட்டுட்டு அதுக்கப்புறமா காஞ்ச பின்னாடி தான் பிறக்குவோம். இந்த டீ டீ வடை சாப்பிட்றோம் நாங்கள். ஃப்ளாஸ்கில் வீட்டிலேருந்தே டீ கொண்டு போயிடுவேன். அங்கே போய் வடை மட்டும் வாங்கி, நான் எப்பயுமே வடை நார்மலாக வாங்கிட்டு போயிடுவோம். வத்தலக்குண்டிலே வாங்கிட்டு போயிடுவோம் ஜமுனா பேக்கரியில். இல்லைன்னா பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே வாங்கிட்டு போயிடுவேன். இப்போ வந்து நம்ம அங்கனக்குள்ளேயே வாங்கிக்கலாம்க்கா, நீங்கள் டீயை மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களா. சரின்னு சொல்லிவிட்டு நான் டீயை மட்டும் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன்.
டீ குடிக்க ஒரு பத்து நிமிஷம், மேக்ஸிமம் பத்து நிமிஷம் ஆயிரும். ஏன்னா நம்மளும் அவங்களோட தான் உட்காந்து டீ குடிப்போம். டீயை வடையை சாப்பிட்டு டீயை குடிக்கவே பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாப்பாடுறது சாப்பாடு வந்து ஒரு பதினொன்றரை பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவோம். அவங்க வந்து காலையில் வந்தோம்னே ஒரு சாப்பாடு சாப்பிட்ருவாங்க. நான் வந்து அப்படிலாம் சாப்பிட மாட்டேன். நான் வந்து சாப்பிடும் போதே மணி அந்த பதினொன்றரை பதினோரு மணிக்கு தான் அந்த காலையில் சாப்பாடே சாப்பிடுவேன். வீட்டில் ஒரு டீ குடிச்சிட்டு போவேன். அங்கே போய்வேன் அவங்களோட வடை டீ எல்லாம் சாப்பிடுவேன். சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் நார் உரிப்போம். உரிச்சிட்டு தான் அந்த சாப்பிடும்போது அவ்வளோ நேரம் ஆயிரும். ஒருத்தவங்களுக்கு கிறுகிறுன்னு வரும், படபடன்னு வரும்பாங்க. எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. ஆனால் சுகர்லாம் இருக்குது. இருந்தாலுமே அந்த வேலை செய்கிற ஆர்வத்தில் வந்து எதுவுமே நான் கண்டுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வேலை செய்யணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இதாக ஓடும். அந்த சம்பாதிப்போம் சம்பாதிப்போம்னு நினச்சி வேலை பார்த்தாலும் சம்பாரித்து மிச்சம் பிடிக்கிறதுக்கு ஒன்றும் வழியே காணோம். ஏதோ வேலை பார்க்குறோம், சாப்பிட்றோம், எல்லாம் துணிமணி கட்டுறோம், அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீட்டை கட்டினோம், அவ்வளோதான். இந்த பாருங்கள், வெறும் தண்ணி சோறு. நான் வந்து குழம்பு எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஏன்னா குழம்பு வைக்கல. உங்கள்கிட்ட சொன்னேன்ல பிரியா தான் குழம்பு வச்சுச்சுன்னு. அதை வச்சு வெறும் தண்ணி சாப்பாடு தான். நான் வந்து இன்றைக்கி வெஞ்சனம் கூட எடுத்துகிட்டு போகல. வெறும் தண்ணி சாப்பாடை உட்காந்து சாப்பிட்டு நான் ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிட்டேன். ஏன்னா சா சாப்பாடு முன்னாடியே வச்சுருந்தேன்னா அவங்க வந்து லாஸ்ட்டு அங்கே வச்சுருந்தாங்க. அவங்க உட்காந்து தனியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு ஆறு பேர் வந்திருந்தாங்க. அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி அவங்க சாப்பிட்டுட்டு நம்ம இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டெய்லி இதே மாதிரி தான் வேலைக்கு போவேன் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. ஒரு பத்து நாள் வேலைக்கு போவேன், ஒரு பத்து நாள் வீட்டில் இருப்போம். அப்புறம் வாழை மரம் கிடச்சா போய் வெட்டி உரிப்போம். இதுதான் நம்மளோட தொழில். நாங்கள் அங்கே போனோடனே எங்கள் உடுப்பெல்லாம் மாற்றிடுவோம். மேலே ஒரு ஆம்பளை ஆள் சட்டை போட்டுக்குவோம். தலையில் துண்டு கட்டினா கொஞ்சம் நம்ம முகரக்கட்டை அவ்வளோவா அடையாளம் தெரியாது. ஏன்னா நம்ம மொதல் எங்கள் வீட்டில் இருக்கும்போது சேரீலே இருப்போமா, அங்கே போய் சட்டை போட்டோம்னா எதுவுமே தெரியாதுல்ல. அப்படியே நான் இங்கே இங்கேயும் ரோட்டு பக்கம் அங்கே இங்கேயும் சுற்றி சுற்றி பார்க்குறேன். பார்த்தீங்களா, ஏன் சுற்றி சுற்றி பார்க்குறேன் அப்படின்னு நினைப்பீங்க. எல்லா பக்கமும் சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதை தான் இப்படியே பார்த்துட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம வந்து உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். அந்த மாதிரி இதில் வந்து கஷ்டப்பட்டால் தான் நம்ம வருமானம் பார்க்க முடியும். அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வீட்டில் பேர பிள்ளைங்க என்ன செய்தோ ஏது செய்தோ தெரியல அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரே யோசனையாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து வேலைக்கு போனால் தானே பேர பிள்ளைகளை வளர்க்க முடியும். அதுவாசி தான். நம்ம அதை வந்து நிறையா பேர் எந்த ஊர் நீங்கள் அப்படின்லாம் கேட்குறீங்க. நாங்கள் நிறைய ஒரு வீடியோலாம் போட்டிருக்கோம். இப்போ வந்து நான் வேலையை முடிச்சுட்டு வத்தலக்குண்டுக்குள்ளே வந்துட்டேன். பஸ் ஸ்டாண்டு இதுதான் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டில் வந்து சரி ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே பஸ் எல்லாம் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே கடை பஸ்ஸு எல்லாமே இருந்துச்சு. அப்படியே நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ எடுத்துகிட்டு சரி வீட்டை பக்கம் போகலாம் பஸ்ஸு வந்தா அப்படின்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா பஸ்ஸு வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. பஸ் வந்தோடனே ஏறி உட்காந்து வீட்டுக்கு வந்து.